ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். உலகெங்கும் உள்ள தமிழ் நெஞ்சங்களுக்கும் ஆன்மீக சொந்தங்களுக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் ஜோதிடர் கண்ணன் சின்னராஜ். இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடியதுங்க, ரிஷப ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் பயிற்சி சாதகமான ஒரு சூழ்நிலையை கொடுக்க போகுதா அல்லது ஒரு பாதகமான ஒரு சூழ்நிலையை கொடுக்க போகுதா அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். சரிங்களா? நம்மளுடைய சேனலை பார்க்க முதல் முதலாக பார்க்கக்கூடியவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க, ஆல் ஆப்ஷனை கொடுங்க. சரிங்களா? அப்போ இந்த சுக்கிரன் பெயர்ச்சி அப்படிங்கிறது எந்த காலகட்டத்திலேருந்து எந்த காலகட்டத்துக்குள்ள நடக்க இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, விஸ்வாவசு வருடம் தை மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வியாழக்கிழமை அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் அன்று சுக்கிரன் அப்படிங்கிறது வந்து பார்க்கும்போது மகர ராசியில் இருந்து கும்ப ராசிக்கு பெயர்ச்சியாக போகிறாருங்க. அதே போல் மாசி மாதம் பதினேழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை கும்ப ராசியில் சஞ்சாரம் செய்ய போகிறாருங்க இந்த சுக்கிர பகவான். அப்படி சஞ்சாரம் செய்யும் ஒரு காலகட்டத்தில் ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த சுக்கிரன் பயிற்சி சாதகமாக ஒரு பாதகமாக அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அப்படி பார்க்கும்போது ரிஷப ராசி அப்படின்னா இந்த ரிஷப ராசிக்கு கிருத்திகை நட்சத்திரம் ரெண்டு மூணு நான்கு பாதமும், ரோகிணி நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு நான்கு பாதமும், மிருகசீரிச நட்சத்திரம் ஒன்று ரெண்டு பாதமும் சேர்ந்தது தாங்க இந்த ரிஷப ராசி. இந்த ரிஷப ராசிக்கு அதிபதி அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா சுக்கிர பகவான். ஒன்றுக்கும் ஆறுக்கும் உடையவன் தாங்க இந்த சுக்கிர பகவான். அதே போல் வந்து பார்க்கும்போது இந்த சுக்கிர பகவான் இந்த தை மாதத்தில் எட்டு நாட்கள் அப்படிங்கிறது வந்து பார்க்கும்போது மகர ராசியிலும், பதினேழு நாட்கள் அப்படின்னு வந்து பார்க்கும்போது கும்ப ராசியிலும் சஞ்சாரம் செய்ய போகிறார். அப்படி சஞ்சாரம் செய்யும் ஒரு காலகட்டம் அப்படிங்கிறது வந்து பார்க்கும்போது உங்களுடைய ராசிநாதன் சுக்கிர பகவான், அதே போல் ருணரோக சத்ருஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆறுக்கு உடையவன் சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தில் சஞ்சாரம் செய்ய போகிறார். அப்போ அந்த பத்தாம் இடத்தில் சஞ்சாரம் செய்யும் ஒரு காலகட்டம் அப்படிங்கிறது வந்து பார்க்கும் முதல் எட்டு நாட்களுக்கு ஒன்பதாம் இடத்தில் சஞ்சாரம் செய்ய போ போகிறார். மீதமுள்ள பதினேழு நாட்களுக்கு பத்தாம் இடத்தில் சஞ்சாரம் செய்ய போகிறார். அந்த முதல் எட்டு நாட்களுக்கு எப்பேற்பட்ட யோகத்தை கொடுக்க போகிறார் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா, அந்த முதல் எட்டு நாட்களுக்கு உங்களோட உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறத வந்து பார்க்கும்போது அற்புதமாக இருக்கும், அருமையாக உங்களுக்கு இருக்குங்க. அதே போல் அந்த முதல் எட்டு நாட்களுக்கு நல்ல அனுகூலங்கள் கிடைக்கும். ஏன்னா பாக்கியாதிபதி பாக்கியஸ்தானத்தில் ஆறுக்கு உடையவன் போய் ஒன்பதாம் இடத்துல நிற்கிறாரு.
ராசிநாதன் போய் ஒன்பதாம் இடத்தில் நிற்கிறாரு. உங்களுடைய அப்பா மேலே உங்களுக்கு ரொம்ப ஒரு பாசம், பற்றுதல், ஒரு மதிப்பு, மரியாதை அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகப்படியாக வளரும். அதே போல் ஆறுக்கு உடையவன் போய் இன்றைக்கி ஒன்பதாம் இடத்துல நிற்கக்கூடியதுனால உங்களோட தகப்பனாருடைய உடல் ஆரோக்கியத்தை கொஞ்சம் நீங்கள் கவனமாக பார்த்துக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் வரும். சரிங்களா? அதே போல் உங்கள் தகப்பனாருக்காக அவருடைய செலவினங்களுக்காக உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்டதாக இருந்துட்டாலும், ஒரு தொழிற்சார்ந்த ஒரு வழிமுறைகளாக இருந்துட்டாலும், எந்த ஒரு விஷயமாக இருந்துட்டாலுமே உங்கள் அப்பாவுக்காக நீங்கள் கொஞ்சம் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் கட்டாயமாக அந்த முதல் அந்த எட்டு நாட்களுக்குள்ள உங்களுக்கு அமைப்புகள் கொடுக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும். ஆனால் உங்களுக்கு வந்து பார்க்கும்போது நல்ல ஒரு அனுகூலமாகவும் சாதகமாகவும் உங்களுக்கு அமைஞ்சிருக்க தவிர ஒரு பாதகம் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை அந்த முதல் எட்டு நாட்களுக்கு கண்டிப்பாக கிடையாது. உங்களுக்கு நன்மை கொடுக்கக்கூடிய அளவில் கட்டாயமாக இருக்குதுங்க. அதே போல் வந்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய அந்த எட்டு நாட்களுக்கு பிறகு மீதமுள்ள அந்த பதினேழு நாட்களுக்கு சுக்கிர பகவான் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா எங்கே நிற்கிறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா உங்களுடைய ரிஷபராசிக்கு பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தில் பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தில் போய் கும்ப ராசியில் சஞ்சாரம் செய்ய போகிறாருங்க. அப்படி அந்த நேரத்தில் அந்த இடத்துல சஞ்சாரம் செய்யும் இந்த ஒரு காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆறுக்கும் ஒன்றுக்கும் ஆறுக்கும் உடையும் போய் பத்தாம் இடத்துல போய் நிற்கிறாருங்க. அப்போ ஆறாம் இடம் அப்படிங்கிறது நமக்கு கடன், நோய், வழக்கை கொடுக்கக்கூடிய இடம் இல்லைங்களா? அப்போது ஆறாம் இடம் ஆறாம் வீட்டுக்கு அதிபதி போய் பத்தாம் இடத்துல நிற்கக்கூடியதுனால உங்களுக்கு பொருள் ரீதியான செலவினங்களும் பொருள் சம்பந்தப்பட்ட அழிவுகளும் பொருளாதார ரீதியில் பாதிப்புகளும் ஏற்படுத்தும். சரிங்களா? அந்த பொருளாதார ரூபத்தில் பாதிப்புகளை ஏற்படுத்தி தேவையில்லாத ஒரு வகையில் தொழில் வகை தொழில் சார்ந்த வகையில் கலகங்கள், பிரச்சனைகள் அத்தனையுமே உங்களுக்கு உருவாக்கி ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு நிலையாகத்தான் இருக்கும். சரிங்களா? அதே போல் வந்து பார்க்கும்போது தேவையற்ற செலவுகள் உங்களை வந்து சேரும். தேவையற்ற செலவுகள் வந்து உங்களை வந்து சேரும். அந்த பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடியதுனால மாசி மாதம் பதினேழு நாட்களுக்கு உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகள் கொடுக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும். அதே போல் தொழில் சார்ந்த வழிமுறைகளுக்கும் நீங்கள் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையோ அல்லது தொழில் ஆதிக்கத்தில் நீங்கள் வந்து பார்க்கும்போது பாதிப்புகள் சந்திக்கக்கூடிய சில பிரச்சனைகளோ உங்களுக்கு வந்து பார்க்கும்போது தேடி வந்து பாதிப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் நீங்கள் ரொம்ப கவனமாகவும் ரொம்ப ஒரு எச்சரிக்கையாகவும் நீங்கள் இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமாகவும் இந்த தருணம் அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமாக பாதகமாக அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பாதகமான ஒரு சூழ்நிலையாக தான் இருக்க தவிர சாதகமான ஒரு சூழ்நிலையை கொடுக்கக்கூடிய அளவில் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த இடத்துல இல்லைங்க. இது குடும்ப ரீதியான பிரச்சனைகளும் மன வருத்தங்களையும் மன கஷ்டங்களையும் ஏற்படுத்துறதுக்கு உண்டான ஒரு நிலை இந்த இடத்துல உருவாகலாம். சரிங்களா? அதே போல் வந்து பார்க்கும்போது ரிஷப ராசிக்காரர்கள் ரிஷபராசி அன்பர்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பல நாள் திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தை நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கிறோமுங்க. அந்த திருமணம் சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கிறது நமக்கு ஒரு யோகத்தை கொடுக்குமா, ஒரு நன்மையை கொடுக்குமா அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா கட்டாயமாக இந்த தை மாசி மாதங்களில் உங்களுக்கு அந்த திருமணம் சம்மந்தப்பட்ட யோக பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு பெருமளவில் உங்களுக்கு வந்து பார்க்கும்போது கொடுக்கக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்குங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களோட ராசிநாதனும் ஏழாம் வீட்டுக்கு அதிபதி கலஸ்தஸ்தானமான சுக்கிர பகவானும் ஒரு கட்டத்தில் இணைஞ்சு இருக்கிறாங்க. அப்போ சுக்கிரமங்கல யோகத்தை ஏற்படுத்தி கொடுத்து உங்களுடைய குடும்பத்தில் ஒரு மங்களகரமான விஷயங்கள் நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் இதில் அதிகபட்சமாக உண்டு. அந்த தேவையற்ற செலவு அப்படின்னு போகக்கூடிய வழிமுறைகள் வந்து பார்க்கும். நீங்கள் அந்த திருமணத்துக்காக நீங்கள் செலவு செஞ்சீங்க அப்படின்னா அது ஒரு நல்ல விதத்தில் உங்களுக்கு வந்து பார்க்கும் ஒரு ஆதாயமான ஒரு முறையில் உங்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய செலவு நஷ்டம் அப்படின்னு போகாத அளவுக்கு ஒரு ஆதாயமான ஒரு பலனாக உங்கள் கண்ணுக்கு தெரியும். சரிங்களா? அதன் போல் அந்த மாதிரி நீங்கள் வந்து பார்க்கும்போது அந்த இந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டு வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். சரிங்களா? அதே போல் குழந்தை பாக்கியம், புத்திர ஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கிறோங்க அப்படின்னு நினைக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த ஒரு காலகட்டம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜா கோச்சார பிரகாரம் உங்களுடைய ரிஷபராசிக்கு ஐந்தாம் வீட்டுக்கு அதிபதியான புதன் பகவான் அதே போல் ஒன்பதாம் இடமான மகர ராசியில் போய் சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கிறாருங்க. அந்த ம மகர ராசியில் சஞ்சாரம் செய்யும் காலம் உங்களுக்கு புத்திர பாக்கிய யோகத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு நேர காலகட்டமாகவே உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுடைய ஜாதகம் வலுத்து இருந்தால், சுய ஜாதகம் அப்படிங்கிறத வலுத்து இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு புத்திர பாக்கிய யோக அமைப்பு அப்படிங்கிறத உங்களுக்கு கொடுக்கறதுக்குண்டான ஒரு சூழ்நிலை இந்த நேர காலகட்டத்தில் இருக்குதுங்க. உங்கள் சுய ஜாதகத்தில் உங்களுக்கு அந்த ஒரு நேர காலகட்டங்கள் இல்லாமல் போனால் இந்த கோச்சார பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு ஆப்போசிட்டாக தான் தெரியக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இந்த இடத்துல இருக்கும். சரிங்களா? ஆக நீங்கள் உங்களுடைய சுய ஜாதகத்தை ஒரு தடவை ஆ- ஆய்வு பண்ணி பாருங்கள். சரிங்களா? உங்களுக்கு சாதகமாக இருக்கா அல்லது ஒரு பாதகமாக இருக்கா அப்படிங்கிறத பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதே போல் குழந்தைகளோட படிப்பு அப்படிங்கிறது இந்த தை மாசி மாதங்களில் உங்களுடைய படிப்பு அப்படிங்கிறது வந்து பார்க்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு நன்மையை கொடுக்கும், நல்லா இருக்கும். அதில் எந்த விதமான ஒரு மாற்று கருத்துக்களும் கிடையாது. சரிங்களா? தொழில் சார்ந்த வகையில் இழப்புகள் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லிவிட்டு அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. குடுக்கல் வாங்கல் பத்திரமாக நீங்கள் வச்சு பார்த்துக்கணும். சரிங்களா? எந்த விதமான ஒரு கவலையும் நீங்கள் பட வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் நீங்கள் எச்சரிக்கையாக இருந்து இந்த மாதத்தை சமாளிக்க வேண்டிய ஒரு காலகட்டமாகத்தான் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்குது. சரிங்களா? அப்போது இந்த சுக்கிரன் பயிற்சி அப்படிங்கிறது ரிஷப ராசி ரிஷப லக்னக்காரர்களுக்கு சிறப்பாக அப்படின்னு சொல்லி கேட்டால் கண்டிப்பாக இல்லை, சிறப்பு கிடையாது. மன வருத்தத்தை கொடுக்கும். நீங்கள் கொஞ்சம் தைரியமாக இருந்து செயல்படுங்க. சரிங்களா? இதுதாங்க இந்த சுக்கிரன் பயிற்சி. ஒரு இருபத்தஞ்சு நாட்களுக்கு ரிஷபராசி ரிஷப லக்னக்காரர்கள் சுக்கிர பகவானால் நீங்கள் அடையக்கூடிய ஒரு பலாபலன்கள்ங்க. சரிங்களா? இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள். சரிங்களா? மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் கண்ணன் சினராஜ். நன்றி, வணக்கம்.